எல்லா கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பன் இருப்பான், அந்த கூட்டத்தில் நாங்களும் இருப்போம். அப்படித்தான் நான் ஏஎல் படித்த டைமில் நானுமே என் ஃப்ரெண்ட் படிக்கணும். நான் ஆர்ட்ஸ் எடுத்தேன்னா நான் அவன் கொமர்ஸ் எடுத்தவன். அப்போ எக்ஸாம் நெருங்கிட்டு, ஏஎல் எக்ஸாம் நெருங்கிட்டு அவன் சொன்னாட்டி எல்லாம் படிக்க தொடங்கிட்டாங்கடா, நாங்களும் படிக்க மாட்டோம். அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு கேட்டேன். நீ கொமர்ஸ் எடுக்கிற, நீ படி, நான் இதை படிக்கிறேன், நான் இங்கே கிடக்க வர்றதை எழுதுறான்ட்டு. இல்லை இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்போம். நான் சரி இப்போ நான் என்ன செய்வேன்டா, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க எங்கேயா இடம் ஒன்று செட் பண்ணேன்டா. சரி நான் பார்க்குறேன்னு சொல்லி போட்டு ஒரு வீட்டை ஒரு அம்மா இருந்தவோ அந்த அவாவோ வெளிநாடு போயிட்டா. அப்போ அந்த வீட்டில் ஒருத்தருமே இல்லை, பெரிய வளவு, அந்த வீட்டில் ஒருத்தரும் இல்லை. அப்போ நான் அவட்ட ஃபோன் அடித்து கேட்டேன், இப்படி உங்களை நாங்கள் நின்று படிக்க போகிறோம், இப்போ உங்களை வீட்டில் படிக்கலாமான்னு கேட்க, வீட்டை தருவீங்களோன்னு கேட்க, அப்போது ஜோதிச்சு போட்டு சொல்கிறேன்னு சொல்லி வச்சுட்டா. திருப்பி அடுத்த நாள் எடுத்து சொன்னால் வீடெல்லாம் பூட்டிட்டேன். அப்போ கேட் கீ மட்டும் அந்த ஒரு இடத்துல இருக்குது, போய் வேண்டு. ஆனால் வீட்டை துறைக்கலாம், அந்த வீட்டுக்கு போட்டிக்கோ இருக்குது தானே, அதில் தங்க அதில் இருந்து படிங்கண்டா. அப்போ நான் சொன்னேன், வீட்டுக்குள்ளே இல்லையாண்டா, போட்டிக்கோ தான் இருக்கான், போட்டிக்கோ ஓகேண்டா, சூப்பர் நான் எடுத்து அப்படியே போட்டிக்கோ கிடைச்ச சொன்னேன். ஒரு நாள் ஃபுல்லாக போயிட்டு போட்டிக்கோ எல்லாம் அடிச்சு கழுவி க்ளீன் பண்ணி படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த போட்டிக்கோ தான் தெரியும். இப்போ இலங்கையில் அந்த வீட்டுக்கு முன்னுக்கு வந்து இறக்கியிருப்பான், அதுதான் அதில் மேசையும் ஒன்று இருந்தது. அப்போ அதெல்லாம் அடித்து கழுவி மண்ணெல்லாம் ஊற்றி பாம்புக்கு வரக்கூடாதுக்காக செட் பண்ணியாச்சு. போட்டிக்கோ சூப்பராக செட் பண்ணியாச்சு. அதில் என்ன வெறும் போட்டிக்கோ, அதில் ஒரு மேசை, அவ்வளோதான். அப்போ அடுத்த நாள் நான் படித்து கொண்டிருக்கோம். அவன் படிப்பான், நான் இருந்து சும்மா இருந்து போனோன்ற சும்மா அவனோட தானே அவன் இருந்து படிப்பான். அவன் தான் ஒரு 3 hours இருந்து படிப்பான். படித்து கொண்டு இருந்தான். நான் திடீர்னு ஒரு ஹவர்ஸுக்கு சம்மந்தம் இல்லாத சிரிப்பான், ஜோக் அடிச்சு போட அவனே சிரிப்பான், நான் இருந்து சிரிக்கிறேன். டீ நான் சொல்கிறேன், டீ மெல்லுவா சிரிடா, தெரிஞ்சிச்சோ அயலுக்குள்ளே சங்கத்துக்கு தெரிஞ்சிச்சோ எல்லாரும் வந்துடுவாங்கடா, சத்தம் போடாயிருன்ற. அவங்க கேட்க வாடான்னு சிரிப்பான். அப்போ முதல் நாள் போயிட்டு லைட்டாக பொடிகளுக்குள்ள தெரிய வந்துட்டு இவனுங்களை இங்கே தான் இருக்கு, ரெண்டு பேரும் இங்கே வந்து படிக்கிறானுங்களா அவன்ட்டு பெருசாக கண்டிக்கல, அவனை விட்டுட்டான். சரியா அடுத்த நாள் படிக்க போயாச்சு. படிக்க போனால் ஒரு 3 hours இருந்து படித்தான். அவன் படிக்க, நான் இருந்து ஹிண்டி கல்ச்சர் இருந்து படிக்கிறேன். நான் இது பெருசாக படிக்கிறல, அவன் இருந்து படிப்பான், நான் சும்மா இருந்து பாடமாக்குறேன், இந்த அடி போனோன்ற இல்லாட்டி அந்த கோளுக்கு உருண்டு பாய விரிச்சு போட்டு உருண்டு விளையாடுறேன், இதான் இந்த விளையாட்டு. அப்போ ஒரு 1 hour இருந்து போட்டு படித்து போட்டு சொன்னான். என்ன பார்த்தா என்னடான்னு கேட்டேன், தண்ணி விடாய்க்கண்டா, போய் அள்ளி குடிக்கண்டா, கிணத்துல தண்ணி இருக்குதா, போய் அள்ளி குடிக்கண்டான்னு. இல்லை எனக்கு தண்ணி விடாய்க்கண்டா, என்னடா செய்யணும் அப்படின்டா, வா விளையாடி குடிக்க போவேண்டா. எங்கடா போறேன்டா, தனக்கு ஒரு இடம் தெரியுமாண்டா, டே அவருக்கு உனக்கு வேற இது என்ன வேற தெரியும், எனக்கு வேற தெரியும் அப்படின்டா. தனக்கு தண்ணி விடாக்கிது வா போவோம்டான். சரி போனால் போயாச்சு. ஒரு அளவான சின்ன மாதிரி இருந்தா ஒரு இப்போ இருக்க என்கிட்ட ஹைட் ஒரு என்ன மாதிரி ரெண்டு பேரை வைக்கிற அளவுக்கு என்ன மாதிரி தான் உன்ட தோலை விட்டு ஏற்றினா அவன் முக்கிட்ட ஏறிட்டான். ஏறினா ஒரு 6-7 இளநீ ஆஞ்சிருப்பான். இளநீ ஆஞ்சா சத்தமாடி நாய் குலைச்சிட்டு அப்படி விட்டுருவோம்னு சொன்னாலும் இல்லை இல்லை சத்தமாண்டு ஆஞ்சிட்டு ஆளுக்கு 2 கமக்கட்டில் அங்கே வச்சு ஒன்றை குடி 2 ஆளுக்கு கொண்டு வந்து குடிச்சாச்சு. அவன் ஒரு கமக்கட்டுல இன்னொரு கமக்கட்டுக்குள்ள சைக்கிளில் இருந்து வந்தாச்சு. அவன் வரக்குள்ள சொல்கிறேன், இன்றைக்கு நாங்கள் நல்லா செய்து கொண்டு வரல, நாளைக்கு வரக்குள்ள பேக்கு கொண்டு வருவோம், பஸ்ல பேக் கொண்டு வருவோம்டா. டேய் காஞ்சதே கள்ள கலவை பிடிச்சான்னு சுழஞ்சி இதில் பேக்கு கொண்டு வந்து ஆகணும்னு சொல்லி போட்டு நாங்களும் சைக்கிளாக கொண்டு போவோம். அங்கே பார்த்தா ஒருத்தர் நிற்கிறே பாயும் தலைவணியோட. நீ ஏன்டா சாதன்னு சொல்லி, நீ ஏன்டா வந்து கேட்ட தானும் படிக்க போகிறேன். இதுக்கு குரங்கு ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்குது. அதை ஏன்டா நீ ஏன்டா வந்த கேட்டா இல்லை தானும் படி, அவங்களே விட அவனுக்கு ஒரு 3 வயசு 2 வயசு கூட. நீ ஏன்டா வந்த நீ சொல்ல, இல்லை தானும் படிக்க போகிறான்னு அவன் எங்களோட திட்டிக்கிறான் அவனும். அப்போ அவரும் சரி வந்து அவன் இருந்துட்டான். அவர் அப்போ அவன் லவ் அந்த தெரியும் தானே, அந்த ஏர்டெல் சிம்முக்கு 500 SMS free என்று சொல்லி அந்த 20 ரூபாய் 30 ரூபா போட்டா ஆகும். அவர் வந்து ஒரு சின்ன பட்டன் தோணா அவர் இருந்துட்டு நான் வந்து ஏன் எஸ்எஸ் பண்ணுறார் இருந்து பண்ணி அவர் ஒரு மூலையில் இருந்து பண்ணுவார். நான் இந்த பக்கத்தில் இந்த பாயை உருள்ற அவன் இருந்து பண்ண குமசரத்தை கொண்டு வந்து படிப்பான். அப்படி இருந்தால் படிச்சு கொண்டு இருந்தால் அப்படி போயிட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் பார்த்தா அந்த பாயோட வந்தேன்னு சொன்னேன். அவன் பார்த்தா ப்ரஷ்ஷு பாய் தலைவாணி அன்றைக்கு வேலைக்கு போகிறது யூனிவர்த்தையும் கொண்டு வந்துட்டா. என்னடா இது வீட்டை வைட்டு பஞ்சியாக கிடக்கு வேலைக்கிட்டு போவேன். அப்போ இங்கே இந்த எல்லாத்தையும் செய்துட்டு அப்படியே அதை கொண்டு அங்கே வச்சு போட்டு வேலைக்கு போகிறேன்டான். நெஞ்சே குடியிருந்து டைம் போல்டாக்கிட்டு இன்னொரு 15 16 நாள் எங்களுக்கு எக்ஸாம் தொடங்கி மாட்டேன், அது வரைக்கும் இருப்போம்னு சொல்லி போட்டு இருந்துட்டான். அதே அப்புறம் பார்த்தா இன்னொன்று வந்தது, அவனுக்கு இவன் சொல்லிட்டான் போல, அவன் அடுத்து வந்தது. அதை அப்போ தான் லவ் பண்ண புதுசு வேல்டாக்கு இவர்கிட்ட அவர்கிட்ட சூப்பர்வைசர் அவன்கிட்ட சொல்கிற, எனக்கு ரீலோட் போட்டு அவர் போட்டு விட்ற. அவர் இருந்து நாங்கள் இங்கே அந்த படிக்கிற, அவர் இங்கே அவர் பக்கம் வந்து எஸ்எம்எஸ் பண்ணுற, அவர் இருந்து அதாங்க புது லவ் ஹோல்டர் அவர் லவ் பண்ணுற இருந்து அப்போ தான் லவ் பண்ணுற. அந்த அவர் லவ் பண்ண டைம் படிச்சு அவளுக்கும் எக்ஸாம் எழுதி கொண்டு வந்தவள், அவளுக்கும் எக்ஸாம் அவங்களோட அவர் அவளை படிக்க வரல, அவர் இருந்து ஃபோன் கேட்குறாரு. அவளுக்கு இப்போ எங்கேயோ அவள் கேம்பஸ் எங்கேயோ போயிட்டாளாகும். நான் அங்கே இங்கே வந்துட்டேன். ஃபோன் கேட்சவளே கேம்பஸ் போயிட்டார் பாரு, நீ நச்சாக்கா அவளை கேட்டு ஏழு. அவர் இந்த அதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் ரெண்டு வந்தது. எங்களை விட 2 வயசு 1 வயசு குறைஞ்ச பொடியங்கள் எங்களை அந்த எங்களை தெரியுறதான் அது வந்து. அப்போ பார்த்தா ஒரு முகாம் மாதிரி ஆகிட்டு நாங்கள் வந்து இருந்த வீடு. அங்கே பார்த்தா அங்கே பார்த்தா ஒரு ஃபோன் கிடைக்கும், அங்கே பார்த்தா இருந்த ஒன்று எஸ்எம்எஸ் பண்ணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருந்து இந்த கொஞ்சம் லைட் பவராக குண்டடிக்க இருந்து என்னோட இருந்து பட்டம் கட்டும். ஐயோ கடவுளே, நாங்கள் இது படிக்க வந்தா இது முகாம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்குள்ள ஒரு 7-8 பேர் வந்துட்டாங்களா அதுக்குள்ள. அப்போ ஒரு அந்த பின்னுக்கு வந்து ரெண்டையும் அடிச்சு கிளைச்சாச்சு, போங்கடா நீங்கள் குண்டடிச்சு கொண்டு கட்டியும் அடிச்சு கிளைச்சாச்சு.
அப்புறம் அந்த சூப்பர்வைசர் என்ன சொன்னான், அவன் சொன்னான், அவனுக்கு இவன் சொல்லிட்டான் போட்டாங்க தண்ணி விடாக்கிற கதையை. அவன் ஓலம்பிட்டு சொன்னான், ஒரு 7-8 மணி 9 மணி ஓலம்பி சொன்னான், தண்ணி விடாக்கின்றான். அவன் தண்ணி விடாச்சா போகுண்டாண்ட, இல்லை இல்லை எனக்கு தண்ணி, ஓஹோ டீம் விளங்கிட்டு இதெல்லாம் உண்டாயிட்டுன்னு சொல்லி போட்டு அவன்கிட்ட பைக் இருந்தால் அவன் பைக்கெல்லாம் சரி வரலாம், கள்ள விலை போகல பைக்கெல்லாம் சரி வரலாம்னு சொல்லி போட்டு பைக்கை வச்சுட்டு அவர் சைக்கிள் ரெண்டு சைக்கிள், அவனோட சைக்கிள், அந்த ஃபோன் எஸ்எஸ் பண்ண லவ் பண்ணவன்னு சொன்னான் அவனோட சைக்கிள் எல்லாம் கொண்டு பசலை பேக்கு இவர் கொமர்ஸ் எடுத்துன்னு அவர் சொன்னேன், பசலை பேக் எடுத்து போனால் இங்கே வந்து பேக் அந்த வீட்டில் இருந்து இங்கே பின்பக்கம் இருந்து பசலை பேக் எடுத்து கொண்டு கட்டியாச்சு. கட்டிட்டு போடா ஒரு 20 இளநி கடவுளே. இதுட்ட ஒரு மிச்ச கதையை நான் அடுத்த ஒரு வீடியோ சொல்கிறேன்.